தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கிறது நம்ம நடிகர் சூர்யா. இவர் நடிப்பில் கடைசியாக கங்குவா படம் வெளிவந்திருக்கு. ஆனால் அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அவ்வளவு வரவேற்பை பெறலை. ஆனால் அதனைத் தொடர்ந்து சூர்யாவினுடைய ரெட்ரோ படம் மாஸ் கம்பேக்காக வந்து ரிலீஸ் ஆக இருக்கிறதாகவும் ரொம்ப எதிர்பார்ப்போடு அந்த படத்தை வந்து எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க. இந்த படத்தை வந்து இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்தில் சூர்யாவுடன் இணைந்து பூஜா ஹெக்டே, ஜோஜு ஜார்ஜ், ஜெயராம் உள்ளிட்ட பல நடிகர்கள் வந்து நடித்திருக்கின்றார்கள். வருகின்ற மே முதலாம் தேதி தொழிலாளர் தினத்தன்று உலகமெங்கும் இது வெளிவர உள்ளது. இந்த படத்திற்கான ப்ரமோஷன் வேலைகள்லையும் முழு மூச்சாக நம்ம நடிகர் சூர்யா வந்து களமிறங்கியிருக்கிறாரு. இந்த ப்ரமோஷன் விழா ஒன்றின் போது அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. அது இப்போ ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. அதாவது இந்த படத்திற்காகத்தான் நான் வந்து சிகரெட் அடிச்சிருக்கேன், தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையிலையும் சிகரெட் அடிக்காதீங்க, ஆரம்பித்தா விடவே முடியாது, ஒரு பப் தானே அப்படின்னு நாங்கள் நினைப்போம். ஆனால் அந்த ஆரம்பித்தா அந்த விஷயத்தை விடவே முடியாது, தயவு செஞ்சு நான் அந்த விஷயத்தை ஆதரிக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ரெட்ரோ படத்தோட எதிர்பார்ப்போடு நாங்கள் காத்திருக்கலாம்.